நடிகை Swathi அவர்கள் இப்போ நியாஸ் அவர்கள் கூட போயிட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில ரொம்பவே கோபமா சில விஷயங்களை இப்போ ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர மூணு முடிச்சு சீரியல் தமிழக ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த சீரியல்ல வர மெயின் லீட் பேரான சூர்யா நந்தினி ஜோடிக்குனே தனி ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இன்னும் சில தீவிரமான ரசிகர்கள் நீங்க சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் ஜோடி சேர்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும் போது சோசியல் மீடியால நடிகை Swathi அவர்கள் நியாச லவ் பண்றதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ரீசெண்டா நடிகை Swathi அவர்கள் கிட்ட ஒரு ரசிகர் டிரெக்டா நீங்க நியாஸ் அவர்களை லவ் பண்றீங்களா, அவரை தான் திருமணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு நடிகை Swathi அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சீரியல்ல நான் நியாஸ் அவர்கள் கூட சேர்ந்து நடிக்கிறேன் அப்படின்றனாலலாம் அவரை நான் லவ் பண்ணிடுறேனா அப்படின்னு கேக்குறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. அவரு எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்காரு, அதை தாண்டி வேற எதுவும் எங்களுக்குள்ள இல்ல. இதே மாதிரி தான் நான் ஈரமான ரோஜாவே சீரியல்ல திரவியம் கூட சேர்ந்து நடிக்கும் போது அவரோட சேர்த்து வச்சு தப்பா பேசுனீங்க. ஆனா நான் அப்பவே தெளிவா சொல்லிட்டேன், சீரியல் வேற நிஜ வாழ்க்கை வேற. அதே தான் இப்பவும் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேர் இதை வச்சு ரொம்பவே கேவலமா பேசுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. யாரும் இதை வச்சு இனிமே தப்பா பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Swathi சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.